tiruppur மாவட்டம் அவிநாசியில் tiruppur மாவட்ட காவல்துறை, அவிநாசி போக்குவரத்து காவல்துறை மற்றும் மாவட்ட ஊர்காவல் படை இணைந்து தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை 11/10/2025 அன்று நடத்தியது. தலைக்கவசம் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தும் இந்த விழிப்புணர்வு பேரணியில் அவிநாசி பகுதியில் உள்ள பல தனியார் பள்ளிகளைச் சேர்ந்து நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். பேரணியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் யாதவ் கிருஷ் அசோக் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணி புதிய பேருந்து நிலையம் முன் தொடங்கி PS Sundaram வீதி, போஸ்ட் ஆபீஸ் வீதி, kovai main road, மேற்கிரத வீதி, கச்சேரி வீதி, சேயூர் சாலை வழியாக தாலுகா அலுவலகம் வரை நடைபெற்றது. முன்னதாக காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிருஷ் அசோக் மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றிய போது தலைக்கவசம் அணிதல் ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்றும் பழக்கமாக வேண்டும். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவது ஆபத்தானது. சாலை விதிகளை கடைபிடிப்பதன் மூலம் உயிரிழப்புகளை தவிர்க்கலாம் என்று வலியுறுத்தினார். பேரணியில் மாணவர்கள் அதிவேகம் விபத்தை ஏற்படுத்தும், ஹெல்மெட் அணிந்தால் உயிர் பாதுகாப்பு, மது அருந்திவிட்டு ஓட்டாதீர்கள் போன்ற வாசகங்கள் கொண்ட பதாகைகளை ஏந்தியவாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் பேரணி தொடங்கியவுடன் அவிநாசி புதிய பேருந்து நிலையத்தில் ஹெல்மெட் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளுக்கு இலவச ஹெல்மெட் வழங்கி அவர்களிடம் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் அவிநாசி காவல்துறையினர், போக்குவரத்து காவல்துறை, தீயணைப்புத்துறை, ஊர்காவல் படை மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
தலைக்கவசம் அணியாதவர்களுக்கு இலவசமாக தலைக்கவசம் அணிந்து தற்பொழுது தலைக்கவசம் அணிகின்ற. tiruppur மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள்.